ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, வலிகள் நிறைந்த மனதோடு எப்பொழுது மாற்றம் வரும், எப்பொழுதுதான் ஏற்றம் வரும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். இனி செய்வதற்கென்று உன்னிடம் எந்த திட்டங்களும் இல்லை. நீ யோசித்து வைத்திருந்ததையெல்லாம் முயற்சி செய்து பார்த்துவிட்டு இப்பொழுது முடங்கி விட்டாய். இதற்கு மேல் முட்டி மோத என்னால் முடியாது என்று என்னிடம் கூறிவிட்டு சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டாய். இனி என் வாழ்வில் என்ன செய்வீர்களோ செய்து விடுங்கள். எல்லாவற்றையும் உங்கள் பொறுப்பில் விட்டுவிட்டேன். இதற்கு மேல் தாங்க முடியாது என்ற சூழ்நிலையில் இப்பொழுது நீ இருந்தால் நிச்சயமாக உன்னிடம்தான் நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில நிமிடங்கள் உன்னோடு மட்டும்தான் நான் பேசப் போகின்றேன். இந்த வார்த்தைகள் அனைத்தும் சர்வ நிச்சயமாய் உனக்கானது மட்டுமே. எனவே தவிர்த்து செல்லாமல் சற்று பொறுமையாகவும் கவனமாகவும் உன் கண்களை மூடி இறுதிவரை இதை கேள். இந்த வார்த்தைகள் உனக்கு இப்பொழுது உள்ள சூழ்நிலைக்கு மட்டுமே புரியும். இப்போது யோசித்துப்பார். ஆரம்ப கட்ட காலத்தில் எப்படிப்பட்ட இன்பமான வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருந்தாய். எத்தனை மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து கொண்டிருந்தாய். எந்த கவலையுமின்றி எந்த பொறுப்புமின்றி ஒவ்வொரு நொடியை சந்தோஷமாக கழித்து கொண்டிருந்தாய். அந்த நிகழ்காலத்தை முழுமையாக அனுபவித்து கொண்டும் இருந்தாய். அந்த இன்பமான நாட்களில் ஒரு முறையேனும் யோசித்து இருக்கின்றாயா, இப்படியான துன்பமான வாழ்க்கையை வாழ்வாய் என்று? திடீரென்று உன் வாழ்க்கையில் இத்தனை மாற்றங்கள் வரும் என்று சற்றேனும் எதிர்பார்த்திருந்தாயா? உன் கண் முன்னே சந்தோஷங்கள் கலைந்து விட்டது. நீ கனவிலும் எதிர்பார்க்காத பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து விட்டது. கண்ணிமைக்கும் நேரத்தில் உன் வாழ்க்கை தலைகீழாக மாறிவிட்டது. இதுதான் வாழ்க்கை, இதுதான் இயற்கை. இந்த மனித வாழ்வில் எதுவும் இங்கே நிரந்தரமில்லை. யாரும் யார் வாழ்விலும் நிரந்தரமில்லை. இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவதுதான் இயற்கையின் நியதி. உன் வாழ்க்கையில் உள்ள இந்த துன்பமான நிலை ஒரு நொடியில் மாறிவிடும். நான் அதை மாற்றி காட்டுவேன். அன்பு குழந்தையே, எதற்காக இப்படி கவலைப்படுகின்றாய்? என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் தான் உன் கூடவே இருந்து உனக்கு ஆறுதல் கூறுகின்றேனே. நான் உனக்கு ஒரு விடயம் கூறட்டுமா? என் மீது இருக்கும் நம்பிக்கையை மட்டும் ஒரு பொழுதும் இழக்காதே. எந்த நேரத்திலும் என் அற்புதங்களை நான் நிகழ்த்துவேன். என் நாமத்தை உச்சாடனம் செய்து கொண்டே இரு. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ நினைத்த காரியத்தை நான் நிச்சயமாக முடித்து கொடுப்பேன். நான் உனக்கான ஒரு விடயத்தை தாமதப்படுத்துகின்றேன் என்றால் அது உனக்கு 100 மடங்கு நல்லதிற்காக மட்டுமே இருக்கும். புரிகிறதா உனக்கு? உன் கண்ணீரை துடை. முதலில் சென்று நீ சாப்பிடு, நான் இருக்கின்றேன். கலங்காதே, அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். என் பிள்ளைக்கு என்ன வேண்டுமென்று எனக்கு தெரியும். உன் மனம் வலிக்கின்றது, இது எனக்கு தெரியாமல் இல்லை. உன் வலிகளை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். கூடிய விரைவில் உன் வலிகளை நான் ஏற்றுக்கொள்வேன். என் அன்பு குழந்தையே, உனக்கு என்ன தேவை என்று உன்னை விட எனக்குத்தான் தெரியும். அதனால் நீ நிம்மதியாக தைரியமாக இரு. உன்னுடன் நான் இருக்கின்றேன். நீ எதை நினைத்து கவலைப்படுகின்றாய்? உனக்கு தெரிந்த வழியில் முயற்சி செய்து பார்த்து விட்டாய். இப்போது நான் கூறுவதை நீ செய். எல்லோரிடமும் குறை கண்டுபிடிக்கச் சொன்னால் விரைவில் கண்டுபிடித்து விடுவார்கள். அது எல்லோருக்கும் கைவந்த கலை. அந்த குறையை திருத்தச் சொன்னால் யாரும் முன்வர மாட்டார்கள். அது உனக்கு புரிய வேண்டிய நேரத்தில் நிச்சயம் புரியும். குறை கூறுபவர்கள் கூறிக்கொண்டுதான் இருப்பார்கள். அதையெல்லாம் பார்த்தால் என்ன செய்ய முடியும்? விட்டு தள்ளிவிட்டு என்னிடம் வா, நான் ஆறுதல் தருவேன். சூழ்நிலைகள் உன்னை இப்படி ஆக்கி விடுகின்றது. உன்னையே நீ வெறுக்கும் அளவிற்கு உன் வாழ்க்கையில் நடக்கின்றது. இப்படிப்பட்ட கால நேரங்கள் எல்லாம் வெகு விரைவில் மாறப்போகின்றது. உன் வாழ்க்கை வசந்தமாக மாறப்போகின்றது. நீ ஏங்கிக் கொண்டிருந்த விடயங்கள் அனைத்தும் இன்பமான முடிவாக, மகிழ்ச்சியான முடிவாக உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. அதுவரை சற்று பொறுமையாக இரு. என் மீது நம்பிக்கையோடு பொறுமையோடும் காத்து கொண்டிரு. உனக்கானது உன் கைகளில் சேரும் காலம் இன்னும் வெகு தொலைவில் இல்லை. இதோ உன் கைகளில் உனக்கு தேவையானவற்றை நான் சேர்க்கப் போகின்றேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.